வந்து நாங்க உற்பத்தி செய்யணும்ன்றதுக்கான ஒரு சின்ன அமைப்பு தான் இது. இதை சொல்றது என்னன்னா ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம். அதாவது மேட்டு நிலத்துல வந்து வீடு இருக்கும், அதை விட கால்நடைகள் இருக்கும், கிணறு இருக்கும். கிணறு வந்து வீட்டோட பக்கத்துலயே கிணறு இருக்கும். கிணறு வளைஞ்சு தண்ணி ஓடுற இடத்துல வாழை இருக்கும். அதை சார்ந்து இருக்கிற மரங்கள் இருக்கு. மற்றது நான் இங்க வந்து நிலப்பரப்புல வந்து கூடுதலாவே வந்து நாங்க என்ன செய்வோம்டா கால்நடைகளை சார்ந்துதான் இருக்கும். ஏனெண்டா இங்க இருக்கிற நன்னீர் வந்து குறைவு, நிலம் வந்து வளம் குறைவு. அதனால வந்து கூடுதலா வந்து நாங்க எங்கட இது வந்து கால்நடைகளை சார்ந்துதான் இருக்கும். அதை நிறைய பேருக்கு தெரியும். கார்னர்ல வந்து பெரிய நிலப்பரப்பு வந்து வயல் நிலம் எல்லாமே கூடுதலா பார்த்தா எங்கேயுமே வயல் நிலம் தான் இருக்கு. அந்த வயல் நிலத்துல வந்து நாங்க எப்படியான பயிற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம்டா நெல்லை தவிர வேற ஒன்றுமே செய்கிறே இல்லை. ஆனா முந்தைய காலத்துல நெல்லு, அதை தாண்டி எள்ளு, கவுப்பி, பயறு, உளுந்து அப்படியான இதுகள் செய்தார். அதுக்கு முந்தல் காலங்கள்ல வரகு, திணை, சாமை, இருங்கு அப்படியான இதுகள் செய்கிறது. ஏனென்றா அவை உற்பத்தி செய்யறதுக்கு பத்துல ஒரு பங்கு தண்ணி வந்து போதும். அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இது. பள்ளமான இடத்துல வந்து பண்ணக்குட்டை இருக்குது. பண்ணக்குட்டையில வந்து ஏன் நாங்க துலாவை போட்டிருக்கோம், அங்க கப்பிய போட்டிருக்கோம்டா நீர்ல இருக்கிற மேல்மட்ட நீரை தான் நாங்க பயன்படுத்துவோம். அடியாழத்துல இருக்கிற நீர்களை பயன்படுத்தினோம்டா கடல் எங்களை சுத்த வர ஃபுல்லாவே கடல் தான் இருக்குது. கடல் தண்ணி உள்ளுக்குள்ள வந்து தண்ணி வந்து உவர்ப்பா இருக்கும். அப்ப அதனால அந்த மேல்மட்ட நீரை பயன்படுத்தி தான், துலாவை பயன்படுத்தி தான் நாங்க இதுக்கு வந்து தண்ணிகளை வந்து செய்யணும். தண்ணி தண்ணியை கொடுக்கறது இல்லாட்டி மிதவைகள் மூலம்தான் தண்ணிகளை வந்து எடுக்கணும். தண்ணி எடுத்த தான் இந்த இது வந்து பாதுகாப்பா இருக்கும். நிலத்தடி நீர் வந்து பாதுகாப்பா இருக்கும். நிலத்தடி நீரே எங்கள் உயிர் நாடி என்று அங்களை போட்டிருக்கிறோம். உண்மையா இந்த நிலத்தடி நீரை பாதுகாக்கிறது வந்து கொண்டு இந்த மேல்மட்ட தண்ணியை ப பயன்படுத்துறது. அதை விட இங்க இருக்கிற இதுகள், அதாவது சின்ன சின்ன மரங்கள், உண்மையா பனைமரம் வந்து எங்களோட பொக்கிஷம் எப்படியா இருக்குமாண்டா எங்களோட நிலத்தடி நீரை வந்து கூடுதலா பாதுகாக்கிறது வந்து பனைமரத்தின் செயற்பாடு. பனைமரம் தான் எங்களோட பெரிய அளவு மழை பெய்தாலும் அந்த நீரை வந்து கீழே அனுப்புற செயற்பாடை வந்து இருக்குது. அதை விட நாங்க பண பொருளாதாரம் பற்றி கதைக்கிறோம். ஏனென்றா எங்கட எங்கட கார்னரை சுத்த வரவே கூடுதலாவே தீபத்துல பனைதான் இருக்குது. பனை சார்ந்த பொருளாதார பொருளாதாரத்தை பற்றி கதைக்கிறோம். அதுல அடுத்தது வந்து காரை இளம் விவசாயிகள் கழகத்தின் சில செயற்பாடுகளை பற்றி பார்க்கிறது. இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது. இயற்கை வளம் என்று சொல்லப்படுற நீர், மற்றது பனை வளம், இங்க இருக்கிற மண் வளம், மற்றது வயல் சார்ந்த எல்லாமே உள்ளூர் உற்பத்தி எல்லாமே செய்யணும்னா எங்களோட வளம் பாதுகாக்க இருக்கும். மற்றது நஞ்சற்ற உணவு உற்பத்தி. நிறைய பேர் வந்து இன்றைக்கு உணவுக்காக செல்வத்துக்காக தங்களோட உணவுகளை இழந்து போட்டு, அதாவது உணவுக்காக கூடுதலா வந்து செல்வத்தை பெருக்கணும் அவங்களோட ஆரோக்கியமா அதுகள் உணவுகளை ப கவனிக்காம ஓடு ஓடண்டு ஓடி செல்வத்தை தேடிட்டு பிறகு ஒரு நாற்பது வயசு தாண்டின உடனே அந்த செல்வத்தை செலவழிச்சு எங்கட ஆரோக்கியத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். அப்ப முற்று முழுதாக அது ஒரு எதிரும் புதிருமான ஒரு செயற்பாடு. அந்த செயற்பாடுல இருந்து விலகணும்ன்றதுக்காண்டி நஞ்சற்ற உணவு உற்பத்தி வந்து கட்டாயம். ஏனென்றா தொற்றாத நோய்களான கேன்சர், நீரிழிவு அப்படியான நோய்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு வந்து தொற்றாத நோய்கள் இருந்து விடுபடுறதுக்கு நஞ்சற்ற உணவு கடும் தேவையா இருக்குது. அடுத்தது அடர் வனம் உருவாக்குதல். நாங்க மியாவாக்கி காடுகள் மாதிரியான சில இதுகளை உருவாக்கி இருக்கிறோம். ஏனென்றா அடர் வனம் என்னத்துக்கு முக்கியமெண்டா இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு பறவைகள் வாழ்விடமா இருக்கிறதுக்கு வந்து அடர் வனம் முக்கியம். அதை தாண்டி நம்முடைய சூழல்ல வந்து உணவு உற்பத்தியில இருந்து எல்லாத்துக்கும், அதாவது காற்று வந்து தேவையா இருக்கணும் என்றாலும் வந்து எங்களோட அடர்வன உற்பத்தி தேவை. அடுத்த பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களை பற்றி, பனை உற்பத்தி பொருட்களை பற்றி கதைக்கிறோம். பனையில இருந்து தளபாடம், கல்லு, கருப்பட்டி, பதநீர், பூந்துணர், மற்ற பனங்காயில இருந்து பனம்பழம், பனாட்டு, பனம் விதை, புழுக்கொடியல், மற்ற நொங்கு, பனந்தும்புல இருந்து துடைப்பான், மற்ற பனை ஓலையில இருந்து கைவினைப் பொருட்கள், குடிசைகள், கூரை தொழில இருந்து எங்களோட பனை உற்பத்தியில இருந்து முழுக்கவுமே வந்து இது இது வந்து நம்மாழ்வார் வந்து உங்களுக்கு தெரியும், இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் எந்த நிலத்தையும் பொன்விளையும் பூமியாக மாற்றுறதும் எந்த முயற்சியால முடியும் என்றதை வந்து காட்டின ஒருத்தர். மற்றது அது த அது தவிர்ந்த சில விஷயங்கள் இருக்குது. திண்மை கழிவு முகாமைத்துவம். இங்க வந்து நிறைய குளங்கள் இருக்குது, குட்டைகள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் செத்து போன உயிரினங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், பொலித்தீன்களை போட்டு நாங்க எப்பயுமே நிலத்தடி நீரை நஞ்சாகி கொண்டிருக்கிறோம். அதுல இருந்து விடுபடணும்டா திண்ம கழிவு முகாமைத்துவம் கட்டாயமான விஷயம். மற்றது உள்ளூர் உணவு உற்பத்தி. எங்கள்கிட்ட தெரியும், எங்கள்கிட்ட நிறைய உணவு உற்பத்திகளை வந்து நாங்க கடையில தான் நுகர்றோம். கடைக்கு போன உடனே அங்க இருக்கிற உற்பத்தி எல்லாம் வெளியிடத்துல இருந்து வாரதும் வேற ஒரு இடங்கள்ல இருந்து வாரதும் தான். வீண் எரிபொருள் செலவுகள்ல இருந்து நல்ல உணவு இல்லாத ஒரு நஞ்சு உணவுகளை தான் நாங்க சாப்பிடுறோம். அப்ப அப்படியான நல்ல உணவு தேவை என்றா எங்களோட உள்ளூர் உற்பத்தியை, அதாவது பனை சார்ந்த உணவு உற்பத்தி, இங்க இருக்கிற முட்டைக்கருப்பனை அரிசி சார்ந்த உணவு உற்பத்தி, மற்றது அது சா அதை விட இங்க இருக்கிற தானியங்கள், சிறுதானியங்கள்ல இருக்கிற உள்ளூர் உணவு உற்பத்தியை வந்து நாங்க கூட்டணும். அடுத்தது கிராம மட்ட பொருளாதாரம். நாங்கள் எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் தந்து சார்ந்து வாழ்ந்திருக்கோம். ஒரு ஒரு கிராமத்துல இருக்கிறாள் இன்னொருத்தருக்கு உதவி செய்கிறது, அத அதே மாதிரி கத்திய கத்தி அடிக்கிற ஒருத்தர் இருப்பார், உபகரணங்கள் செய்கிறது ஒருத்தர் இருப்பார், அவருக்கு இங்க விவசாய உற்பத்தி எல்லாம் செய்து அவ இன்னொரு உதவியை செய்வார். அப்படி என்று ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் சார்ந்து ஒரு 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 சார்பு தான ஒரு கிராமிய மட்ட பொருளாதாரம் இருந்தது. அது உடைக்கப்பட்டதுனாலதான் இன்றைக்கு வந்து எங்களோட பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. அடுத்தது சிறுதானிய உற்பத்தி. சிறுதானிய உற்பத்தி ஏன் முக்கியமான காரணமா இருக்குண்டா, கார்னர்ல வந்து நிலத்தடி நீர் வந்து சரியான குறைவு, அதுகளை பயன்படுத்துற அளவும் வந்து சரியான குறைவு. அந்த அதை வந்து நாங்க கூட்டணுமெண்டா, அதாவது குறைஞ்ச தண்ணியில நிறைய விவசாயத்தை செய்யணும், நிறைய உணவு உற்பத்திகளை செய்யணுமெண்டா இந்த சிறுதானிய உற்பத்தி வந்து மிக முக்கியமா இருக்கு. நன்றி. இதை விட உங்களுக்கு கேள்வி ஏதாவது?